என்ன பார்க்க போறோம்னா இந்தியன் நேவி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு இருக்காங்க இந்தியன் கப்பல் படையிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து ரெகுலர் பேசிஸ் வேலைவாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க ஜாப் லொக்கேஷன் இந்தியா எலிஜிபிலிட்டி பார்த்து இந்தியாவின் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்றது போஸ்ட் டைம் டீட்டெயில் எல்லாம் வந்து கிளியரா பாக்கிறது நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறதுங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலைப்பான போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க டோட்டலாக வந்து பதினஞ்சு கால எடுத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்தில் வந்து இங்கிலீஷில் உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க அதே தொடர்ந்து பிஇ பிடெக் எம்எஸ்சி எம்டெக் முடிச்சுருக்கவங்க எல்லாம் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்திலேருந்து தொடங்கி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி டேட்டா எடுத்துருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து சேலரி சீட்டில் வந்து மென்ஷன் பண்ணலைங்க செலக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து எஸ்எஸ்பி இன்டர்வியூக்கு வந்து மெயில் மூலமாக இல்லைனா மொபைல் நம்பர் மூலமோ வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி கூப்பிடுவாங்க எஸ்எஸ்பி இன்டர்வியூவில் பண்ணி வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் வந்து எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்பு வந்து நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க இம்பார்ட்டண்ட் டேட் அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பில் வந்து உங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க